Welcome to RajiMurali-Vlogs channel. நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம் kanniyakumariயும் அதனுடைய புராண குறிப்பு பற்றி சொல்ல போகிறேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நம்ம வீடியோ கரெக்டாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன். அதில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள், அதில் ஆல் பட்டன் தொடுங்க. மற்ற பதிவுகளையும் பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்தியாவில் இயற்கை எழில்மிக்க இடங்களில் kanniyakumariயும் ஒன்று. முக்கடலும் இங்கே இணைகின்றன. கிழக்கே வங்கக்கடலும், தெற்கே இந்து மகா சமுத்திரமும், மேற்கே அரபிக்கடலும் கூடி அலைமோதும் அற்புத காட்சியை காணலாம். இந்தியாவின் தென்கோடி முனையான குமரி கடற்கரையில் நின்றபடி காலை கதிரவன் கிழக்கே கடலில் இருந்து உதிப்பதையும் மாலையில் மேற்கு கடலில் மறைவதையும் கண்டு மகிழலாம். மணலில் நின்றபடி கடல் அலைகள் கால்களை தொட்டுச் செல்வதை அனுபவிக்கலாம். பல நிற மணல்களையும் பல வகை கடல் படுபொருட்களையும் ரசித்தபடி நீண்ட தூரம் அலைகளில் கால்களை நனைத்தபடி நடக்கலாம். நீல திரைக்கடல் ஓரத்தில் நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி அன்னையை தொழுது அருள் பெறலாம். இப்போதைய கேரளாவும் kanniyakumari மாவட்டமும் இருக்கும் பகுதிகள் அந்த காலத்தில் கடலுக்குள் இருந்தன என்பதும், திருமாலின் அவதாரமான பரசுராமன் தன் ஆயுதமான மழுவை தெற்கு நோக்கி வீச அந்த பகுதிகளில் கடல் நீர் விலகி நிலப்பகுதியாக ஆயிற்று என்பதும் புராண வரலாறு. சில ஆராய்ச்சியாளர்களின் கருத்துப்படி குமரியின் தெற்கே பெரும் நிலப்பகுதி இருந்தது. பிற்காலத்தில் அது கடலில் மூழ்கிவிட்டது. மறைந்த அந்த நிலப்பரப்பை லெமுரியா கண்டம் என்பர். இத்தகைய ஒரு பெரும் நிலப்பரப்பு ஒரு காலத்தில் இருந்ததென்றும் அது கடல் கோளால் மறைந்தது என்றும் சிலப்பதிகாரம் போன்ற பழைய இலக்கியங்களிலும் குறிப்புகள் காணப்படுகின்றன. இக்கடல் துறை மூன்று கடல்கள் கூடி அலைமோதும் அழகிய காட்சி உடையது. சில பௌர்ணமி நாளன்று இக்கடற்கரையில் நின்று மாலை கதிரவன் மேலை கடலில் மறைவதையும் நிறைமதி கீழே கடலில் கிளர்ந்தெழுவதையும் ஒரு சேர கண்டுகளிக்கலாம். இவையன்றி பராசக்தி உறையும் கோவில் இந்தியா முழுவதும் பரந்த புகழுடையது. காசிக்கு சென்றோர் kanniyakumari வந்து குமரி பகவதியை வணங்க வேண்டும் என்பதும் இந்துக்களுக்கோர் சிறந்த விதியாகும். முன்னொரு காலத்தில் தேவர்களை அசுரர் அடக்கி ஆண்டனர். அறம் தலை தாழ்த்தியது, மரம் தலை தூக்கியது. தீமையும் பாவமும் பெருகின. அறியாமையும் அநீதியும் ஆட்சி புரிந்தன. அசுரர்களின் அரசனாகிய பாணாசுரன் மூ உலகுக்கும் முடிவு தேடினான். விண்ணவரை ஓட்டி தூயோருக்கும் முனிவருக்கும் தொல்லை கொடுத்து வந்தான். நிலமகளாகிய பூமாதேவி திருமாலை வேண்டி நின்றாள். திருமால் பாணாசுரனை பராசக்தியால் மட்டுமே அழிக்க முடியும், ஆகவே தேவர்கள் பராசக்தியை அணுக வேண்டும் என்றார். அதன்படி தேவர்கள் பராசக்தியை வேண்ட பராசக்தி பாணாசுரனை அழித்து ஒழுங்கும் அறமும் உலகில் நிலை பெறச் செய்வதாக உறுதிமொழிந்தாள். அன்று முதல் அவள் kanniyakumariக்கு வந்து கடும் தவம் புரியலானாள். நாள் செல்ல செல்ல கன்னி தேவி மணப்பருவம் அடைந்ததும் சுசீந்திரம் என்னும் இடத்திலுள்ள சிவபெருமானுக்கும் அவளுக்கும் திருமணம் முடிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அசுரர் தலைவன் ஒரு கன்னியால்தான் கொல்லப்படுவான் என்று விதிக்கப்பட்டிருந்தமையால் இத்திருமணம் நிகழுமாயின் பாணாசுரன் அழிவுக்குரிய வாய்ப்பு கெட்டுவிடுமென்று நாரதர் உணர்ந்தார். ஆகவே அவர் இத்திருமணத்தை தடுக்க வேண்டிய வழிவகைகளை திட்டமிட்டார். அவர் பராசக்தியையும் சிவனையும் நேரில் சென்று கண்டு திருமணம் குறிப்பிட்ட ஒரு நாளில் நள்ளிரவில் நல்ல வேளையிலேயே நிகழ வேண்டும், அதற்கு ஆயத்தமாக இருங்கள் என்று கூறினார். அவ்வாறே சிவபெருமான் குறித்த இரவில் நற்பொழுது தவறிவிடக் கூடாதே என்று கருதி kanniyakumariக்கு புறப்பட்டார். போகும் வழியில் வழுக்கம்பாறை என்ற இடத்தை அடைந்த போது நாரதர் ஒரு சேவல் உருக்கொண்டு உரக்க கூவினார். பொழுது புலர்ந்துவிட்டதென தவறாக புரிந்து கொண்ட சிவபெருமான் சுசீந்திரத்துக்கு வருத்தத்துடன் திரும்பினார். தேவியும் அதன் பின் என்றும் கன்னியாகவே இருப்பதாகவே முடிவு செய்து தவத்தை தொடர்ந்தாள். திருமணத்திற்கென்று செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் யாவும் வகை வகையான மணலாக மாறின. அதன் சான்றாகவே இன்றும் குமரிக்கடல் துறையில் அரிசி போன்ற வெண் சிறு மணலும் வேறு வகையான பல வண்ண மணல்களும் மிகுதியாக கிடப்பதை காணலாம். இவ்வாறு தேவி கடும் தவம் இருக்கும்போது ஒரு நாள் பாணாசுரன் தேவியின் அழகை பற்றி கேள்விப்பட்டு அவளை நேரில் காண வந்தான். தேவியை கண்டதும் அவளிடம் தன்னை மணந்து கொள்ள வேண்டினான். ஆயினும் தேவி மறுத்துவிடவே அசுரன் அவளை தன் வலிமையால் கவர்ந்து செல்ல முயன்றான். இத்தகைய தருணத்தை எதிர்நோக்கியிருந்த தேவி தன் போர் வாளை வீசினாள். நெடுநாட்கள் இருவரும் கடும் போர் புரிந்தனர். இறுதியில் தேவி தன் சக்கராயுதத்தால் பாணாசுரனை கொன்றொழித்தாள். தேவர்கள் யாவரும் நன்றி செலுத்தினர். தேவியும் அவர்களை வாழ்த்தி அருளிய பின் மீண்டும் தன் தவத்தை மேற்கொள்ள தொடங்கினாள். இப்போதும் இங்கு ஆண்டுதோறும் புரட்டாசி திங்களில் கொண்டாடப்படும் நவராத்திரி விழா பராசக்தி பாணாசுரனை கொன்றழித்ததை நினைவு கொள்ளவே ஆகும். விழாவின் பத்தாவது நாள் தேவியின் உருவம் kanniyakumari கோவிலில் இருந்து வடக்கே நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மகாதானபுரம் என்னும் ஊருக்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும். அவ்விடத்தில் பராசக்திக்கும் பாணாசுரனுக்கும் நடந்த போர் பூசாரிகளால் நடித்து காட்டப்படும். இது பரிவேட்டை என்று அழைக்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கட்டும். Thank you friends.